சமைக்கலான்னு தேங்காய் வாங்கிட்டு வந்தேன். குடுமியோடு தான் இருந்தது. குடுமியை பிச்சு தூரப்பட்டாச்சு. பார்த்தா உள்ளே பூ வந்திருக்குது. இதான் எனக்கு மொதல் டைம் இப்படி நான் பார்த்ததே கிடையாது. சூப்பராக இருக்குது. உள்ளே எப்படி இருக்குன்னு தெரியலை. ஆனால் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எப்படி நல்லதா எப்படின்னு எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட்டில். சில பேர் வந்து பூ இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு இது சொல்லுவாங்க. எனக்கு பூ வந்திருக்குது இந்த வருஷத்தில். இப்போ தான் மொதல் தடவை இந்த மாதிரி நான் வாங்கி பார்க்குறேன். பார்க்கலாம் உள்ளே எப்படி இருக்குதுன்னு. இந்த பக்கம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, இந்த பக்கம் பூ இருக்குது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நல்லா இருக்குல்ல, சூப்பராக. நிறைய பேருக்கு இந்த அதிர்ஷ்டம் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். எனக்கு கிடைச்சிருக்கு இந்த புது வருஷம். பார்க்கலாம், நல்லா இருக்கே. பட் ஆனால் இது எப்படி சாப்பிட்லாமா? அதை பாப்பா வந்தோடனே காமிக்கணும். அதை சீனிக்காய் ஃப்ரை பண்ணலான்ட்டு இது எடுத்தேன். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த மாதிரி. ஒருத்தங்க கோயிலில் உடைக்கும் போது இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிக்கு பார்த்ததில்ல. ஆனால் நான் இப்போ தான் எனக்கு மொத முறை ஃபஸ்ட்டு டைம் லைஃப்லேயே இப்போ தான் எனக்கு தேங்காய் நான் உடச்சிருக்கேன் நிறையா வீட்டுக்கு சமையலுக்குன்ட்டு. பட் ஆனால் இப்போ தான் எனக்கு மொதல் தடவை இந்த மாதிரி இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு எனக்கு. வாவ், சூப்பர், நல்லா இருக்குது. இங்கெல்லாம் மராட்டிக்காரங்க இதை இந்த மாதிரி வச்சு இதை முழுசாக வச்சுருப்பாங்க, முழு தேங்காவாக. அது என்ன சொல்கிறது, ஓலை விட்டு பீலி வர வரைக்கும் வச்சு சாமி முன்னாடி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் கோயிலில் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வீட்டில் நான் மராட்டிக்காரங்க வீட்டில் பார்த்துருக்கேன். அந்த சாமி ஃபோட்டோ முன்னாடி இது வந்து முழுசாக அப்படி ஒரு செம்பில் தண்ணியோட அறத்தா வச்சு இந்த முழு தேங்காவும் மேலே அப்படி கும்மலாக வச்சுருப்பாங்க. அதாவது சாய்ச்சி வைக்காமல் நட்டுக்கு வச்சுருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா இப்படி தான் லைட்டாக மேலோடி அந்த மொளை இந்த மாதிரி இருக்கும். இந்த வச்சு முளைச்சி வரும் வெளியில். அதுக்கப்புறமா முழுசாக ஓலை வந்துடும். ஓலை வந்ததுக்கப்புறமா கொண்டு போய் கோயிலில் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க எங்கேயாவது வைப்பாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் நிறைய பேர் வீட்டில் பெருசாக வளர்ந்து கூட இருக்கும். அது அப்படியே ஒரு துணியில் பேக் பண்ணியும் சிலவங்க வீட்லேயும் அந்த தேங்காவை இது பண்ணி வைப்பாங்க. பார்த்துருக்கேன் நான். எனக்கு இதே மாதிரி வந்திருக்குது. நான் உடச்சி போட்டேன்.